Thank you, Honorable Member. கௌரவத்துக்குரிய சபையை தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கின்ற உறுப்பினர் அவர்களே, இன்று பல்வேறுபட்ட விடயங்கள் பாராளுமன்றத்திலே இன்று கௌரவ உறுப்பினரால் எடுத்துரைக்கப்பட்ட போதிலும் கூட என்னுடைய மலையக மக்கள், என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள் பல துன்பங்களுக்கும் வேதனைக்கும் எதிர்பார்ப்புக்கும் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலைமையிலே மலையகத்திலே புரையோடி போயிருக்கின்ற பெருந்தோட்ட தொழிலாளருடைய சம்பள உயர்வு பிரச்சனை சம்பந்தமாக சில விடயங்களை, கருத்துக்களை இங்கு முன்வைக்கலாம் நினைக்கின்றேன். மலையகத்தை சார்ந்தவன் என்ற வகையிலே பெருந்தோட்டத்துறை மலையக காற்றை சுவாசித்து அந்த மலையக மண்ணினுடைய வாசனை, மண் வாசனை தேர்ந்த என்ற வகையிலே என்னுடைய மனசாட்சி வேறு எதையும் கதைப்பதற்கு இந்த உயரிய சபையிலே மனம் கொடுக்கவில்லை, இடம் கொடுக்கவில்லை. தான் ஆடாட்டும் தன்னுடைய தசையாடும் என்பார்கள். என்னுடைய தொப்புள் கூடிய என்னுடைய மலையக மக்கள் பாரிய எதிர்பார்ப்பு இருந்தார்கள். கடந்த 10ஆம் தேதி 2 வருடத்துக்கு ஒரு முறை சம்பள உயர்வு கிடைக்கப்பட வேண்டும். 3 வருடம் ஆகிவிட்டது. பேச்சுவார்த்தைகள் தோல்வி. தொழிலமைச்சு முடிவெடுக்கின்றது சம்பள நிர்ணய சபைக்குள் செல்வதற்கு. சம்பள நிர்ணய சபைக்கு கடந்த 10ஆம் தேதி பெருந்தோட்ட கம்பெனிகளையும் தொழிற்சங்க உறுப்பினரையும் அழைப்பு கொடுக்கின்றது. அங்கு பெருந்தோட்ட கம்பெனிகள் அதை புறக்கணிக்கின்றார்கள். விதிமுறைகளின்படி மீண்டும் 14 நாட்களுக்கு பிறகு நேற்றைய தினம் 24ஆம் தேதி சம்பள நிர்ணய சபை கூடியது. முதலாளிமார் சம்மேளனம் மீண்டும் புறக்கணித்திருக்கின்றார்கள் பல காரணங்களை கூறி. எது எவ்வாறாக இருப்பினும் கூட இந்த நடைமுறையில சாத்தியப்படக்கூடிய வகையில என்னுடைய சமூகத்தினுடைய பிரச்சனையை பார்க்க வேண்டும் என அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றேன். அதிமேதகு ஜனாதிபதி அவர்களிடம் கலந்துரையாடினேன், பேசியிருக்கின்றேன். மே மாதம் 1ஆம் தேதிக்கு முன்பதாக என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளுடைய சம்பள உயர்வு கிடைக்கப்பெற வேண்டும். நியாயமான சம்பள உயர்வு, அந்த சம்பள உயர்விலே வளமை மாறாது, வேலைப்பளு அதிகரிக்கப்படாமல் நாம் எதிர்பார்க்கின்ற அந்த சம்பள தொகை வழங்க வேண்டும் என்பதிலே நான் உறுதியாக இருக்கின்றேன். அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் என்னுடைய வேண்டுகோளை ஏற்றிருக்கின்றார். கௌரவ தொழில் அமைச்சர் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றேன். கௌரவ தொழில் அமைச்சர் அவர்கள் என்னுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். நான் நினைக்கின்றேன், எதிர்வரும் மே 1ஆம் தேதிக்கு முன்பதாக என்னுடைய தொப்புள் கொடி உறவு மலையக மக்களுடைய பெருந்தோட்ட தொழிலாளர் சம்பள உயர்வு சட்டபூர்வமாக அறிவிக்கப்படும் என்பதை நான் நம்பியிருக்கின்றேன். அந்த மே மாதம் 1ஆம் தேதிக்கு முன்பதாக இந்த சம்பள உயர்வு கிடைக்காவிட்டால் இந்த பட்டம், பதவி, இந்த பாராளுமன்ற உறுப்பினர் இதெல்லாம் எங்களுக்கு தேவைப்படாது. இதெல்லாம் தேவைப்படாது. நான் மக்களோட மக்களை நான் குரல் எழுப்பிக் கொள்றேன். எனக்கு மக்களோட மக்கள் போராட்டம் செஞ்சுக்கிறோம். என் மக்களோட சேர்ந்த வீதிக்கு இறங்க தயாராக இருக்கிறேன். நான் வீதிக்கு இறங்கி போராட்டம் செஞ்சு என் மக்களுடைய சம்பளம் இருக்கிறேன். யாரும் குறைச்சி யாரை போடலாம். 1,43,000 தொழிலாளர்கள் தயார் பண்ணு. இந்த 1,43,000 தோட்ட தொழிலாளர்களோட 17 லட்சம் சொந்தக்காரர் இருக்கின்றார்கள் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. என்னுடைய உறவு, என்னுடைய தொப்புள் கொடி உறவு 17 லட்சம் பேர், 1,43,000 பேர் தோட்ட தொழிலாளர் வேலை செய்தாலும் இந்த நாட்டில் 10 மாவட்டத்தில் மொன்றாகலை, பதுளை, கண்டி, நுவரெலியா, மாத்தளை, கேகாலை, ரத்தினபுரி, களுத்துறை, தெனியாய, மாத்தறை, காலி மாவட்டத்தை சேர்ந்த மற்றும் கொழும்பு மாவட்டத்தை சேர்ந்த 17 லட்சம் ஒட்டுமொத்த மக்களும் ஒரு தாய் பிள்ளைகளாக நாங்கள் சொந்தக்காரர்களாக இருக்கின்றோம். ஆகவே அந்த 1,43,000 மக்களை எவரும் குறைத்து எடை போட்டு விடக்கூடாது அனாதைகள் என்று. உழைப்புக்கேற்ற ஊதியம் கேட்கிறோம். நாங்கள் யார்ட்டையும் கெஞ்சி பிச்சை கேட்க போல, உழைப்புக்கேற்ற ஊதியம். ஆகவே மீண்டும் இந்த இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் மீது நம்பிக்கை இருக்கின்றது, எதிர்பார்ப்புடன் இருக்கின்றேன். அதிமேதகு ஜனாதிபதி மலையக மக்களை கைவிட மாட்டார், அவருடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை இருக்கின்றது மே மாதம் 1ஆம் தேதிக்கு முன்பதாக. அதே போன்று எனது நண்பர் தொழிலமைச்சர் கௌதம் மனுஷ நாணயக்காரர் மீது என நம்பிக்கை இருக்கின்றது. எதிர்வரும் மே மாதம் 1ஆம் தேதிக்கு முன்பதாக மே தினம் தொழிலாளர் தினம், தொழிலாளர் உரிமைக்குரிய தினம். அந்த மே மாதம் 1ஆம் தேதிக்கு முன்பதாக பெருந்தோட்ட தொழிலாளருக்கு ஒரு மாபெரும் பரிசை, அவருடைய எதிர்பார்ப்பை இந்த அரசாங்கம் நிறைவேற்றும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். அந்த நம்பிக்கை எமக்கு இருக்கின்றது. ஆகவே இது சட்டபூர்வமாக்கப்பட வேண்டும். சட்டபூர்வமாக்கி வர்த்தமானில் வெளியிட்டு என்னுடைய உறவுகளுடைய உரிமைகளை வெளிப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். பெருந்தோட்ட கம்பெனிகள் மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். தொழில்துறை, தொழில் சட்டம், ஒரு தொழில் நியாயம் என்று இருக்கின்றது. மனிதாபிமானத்தையும் மீறி செயற்படக்கூடிய அளவுக்கு செயற்பட்டார்களே ஆனால் நாங்களும் எங்களை மறந்து செயற்பட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம்.
நாங்கள் பெருந்தோட்ட வர்க்கத்தை சார்ந்த என்ற வகையிலே என்னுடைய குலம், என்னுடைய சமூகம், அந்த சமூகத்தை சார்ந்த என்ற வகையிலே இன்னைக்கு பல்துறையிலே நாங்கள் இங்கு வந்திருந்தாலும் கூட அந்த மலையக தாயுடைய கல்வியின் மூலமாக நாங்கள் இன்று சமூகத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்ற வகையிலே எங்களுடைய தீர்மானங்களை சிலர் விமர்சனங்கள் செய்யலாம், எங்களுடைய தீர்மானங்களை சிலர் கிண்டல் செய்யலாம். அவர்களுக்கு உண்மையான உணர்வு, இந்த மலையக மக்களுடைய உணர்வு, அந்த கஷ்டம், துன்பம், வேதனை அறியாதவர்கள் வெட்கி தலை குனிய வேண்டும். என்னுடைய 53 வயது, என்னுடைய 53 வருடமும் என்னுடைய மக்களுடைய துன்பம், கஷ்டம், வேதனை அனுபவித்து வாழ்ந்தவன் நான். மலையகத்தான், நான் மலையக தமிழன். மலையக தமிழ் என்ற வகையிலே என்னுடைய மலையக மக்கள் அவர்கள் படும் துன்பம், துயரம், என்னுடைய தாய்மார்கள் கொழுந்து பறிக்கும் போது படுகின்ற துன்பம், அவர்களை பெருந்தோட்ட கம்பெனிகள் வஞ்சிக்கின்ற முறைமைகளை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். ஆகவே பட்டம் பதவி துறவது சில பேர் விளையாட்டாக நினைக்கலாம். நானும் என்னுடைய மக்களும் வண்ணங்களுக்கு சின்னங்களுக்கு கட்டுப்பட்டவர்கள் அல்ல. எங்களுடைய உறவு ஒட்டுமொத்த மலையக மக்களுடைய குரலாக பாராளுமன்றத்துக்கு உள்ளே இருந்தாலும் வெளியே இருந்தாலும் அது ஒலித்துக் கொண்டே இருக்கும். வேதனையிலே வாழ்ந்தவர்கள் நாங்கள், வேதனையிலே சாதனை படைத்தவர்கள். அனைத்து துறையும் சட்டத்தரணிகள், நீதிபதிகள், அரசியல்வாதிகள், புத்திஜீவிகள் இன்னைக்கு என்னுடைய சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார்கள். நாங்கள் அனைவரும் எங்களுடைய பெருந்தோட்ட தொழிலாளர் மீது கரிசனை கொண்டவர்கள். இன்னைக்கு எந்த தொழில் நாங்கள் இருந்தாலும், வியாபார தொழில் இருந்தாலும் கூட எங்கள் மக்கள் மீது அன்பல் கொண்டவர்கள் அனைவரும் நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே நான் இந்த உயரிய சபையிலே மீண்டும் வலியுறுத்துகின்றேன், என்னுடைய மக்கள், என்னுடைய சமூகத்தை எவரும் குறைத்து எடை போட்டுவிட முடியாது. என்னுடைய மக்களுக்குரிய நியாயமான சம்பள உயர்வு, அவர்களுக்குரிய காணி உரிமை, அவருடைய கல்வி, உட்கடப்பு வசதிகள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். தேர்தல்கள் காலம் காலம் வரும், காலம் காலம் செல்லும். ஆட்சிகள் காலம் காலம் வரும், ஆட்சிகள் மாற்றப்படும். ஆளும் கட்சி எதிர்கட்சி என பல கட்சிகள் வரும் போகும், நபர்கள் வருவார்கள் போவார்கள். ஆனால் என்னுடைய இனம், என்னுடைய சமூகம், என்னுடைய மலையக மக்கள் அவர்கள் படுகின்ற துன்பம், மலையகம் 200, இப்ப மலையகம் 300 வரைக்கும் காத்திருக்க சொல்றீங்களா? மலையகம் 200 முடிச்சு மலையகம் 300 வரைக்கும் காத்திருக்க முடியாது. அன்றைக்கு நாங்கள் உயிரோடு இருக்க மாட்டோம் மலையகம் 300 வரும்போது. ஆகவே என்னுடைய பரம்பரை, என்னுடைய இனத்திற்காக எந்த தியாகம் செய்வதற்கும் நான் தயாராக இருக்கின்றேன். எவர் விமர்சனம் செய்தாலும் அனுபவித்தவன் என்ற வகையிலே, மலையகத்தன் என்ற வகையிலே என்னுடைய சமூகத்திற்காக எந்த தியாகம் செய்வதற்கு நான் தயாராக இருப்பேன். எந்த சந்தர்ப்பத்திலும் எனது மக்கள் சார்பாக வீதிக்கு இறங்குவதற்கு நான் தயாராக இருப்பேன். நான் நோ டீல், வடிவேல் டீல் இல்லை. அதனால அரசாங்கத்துக்கு பயம் இல்லை, கம்பெனிக்காரனுக்கு பயம் இல்லை.
நான் டீல் இல்லை, டீல் இருந்தா தான் பயப்படணும். வடிவேச டீல் இல்லை, பகா இல்லை, கமிஷன் இல்லை, போத்தல் என்ன கை சுத்தமாக இருக்கின்றது. ஆகவே என்னுடைய மலையக மக்கள் சார்பாக நான் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த அர்ப்பணிப்புக்கும் தயாராக இருக்கின்றேன். இன்னைக்கு எங்களுடைய மலையக இளைஞர்களை சாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அன்று அசானி இன்று இந்தியாவிலே சரிகமப்ப சி தமிழிலே பூனாகல இந்திரஜித் அங்கு முகாமில் இருக்கின்றார். மண் சரிவால் பாதிக்கப்பட்டு மாக்கந்த தொழிற்சாலையிலே முகாமில் இருக்கின்ற இந்திரஜித் இன்று சர்வதேச ரீதியிலே இந்தியாவிலே ஜீ தமிழிலே சரிகமப்ப நிகழ்ச்சியிலே சாதனை படுத்திக் கொண்டிருக்கின்றார் இந்திரஜித். எங்களுடைய இனம், என்னுடைய தொப்புள் கூடிய உறவு. அந்த ஜீ Tamil தயாரிப்பாளர்கள் அவர்களுடைய அந்த ஸ்தாபனத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய உறவு இந்திரஜித் செல்வனுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை இந்த உயரிய சபையிலிருந்து நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே இவ்வாறு எங்களுடைய சமூகம் பல்துறையிலே பல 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 வகையிலே சாதனைகளை படைத்துக் கொண்டிருப்பவராக இருக்கின்றார்கள். ஆகவே இங்கு நாங்கள் இந்த சமூகத்தை 200 வருட காலமாக இந்த நாட்டை நேசித்த சமூகத்தை மீண்டும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சமூகமாக மாற்றிவிட முடியாது. அவருடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசாங்கம் நாடாக இருக்க வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கின்றேன். கடந்த வாரம் துக்ககரமான ஒரு விடயம், என்னுடைய மாவட்டம் மதுரை மாவட்டத்திலே தியத்தாவிலே நடைபெற்ற கார்பந்தய போட்டியில் நடைபெற்ற விபத்திலே 7 பேர் அன்று பரிதாபமாக உயிரிழந்தார்கள். அதிலே தாராபாத் தோட்டத்தை சார்ந்த முத்துசாமி உதயகுமார் 55 வயது, சிவகுமார் தனுஷிகா 8 வயது என்கின்ற அந்த உதயகுமார் முத்துசாமி அவருடைய பேத்தி 8 வயது சிறுமி தனுஷிகாவும் அந்த விபத்திலே சிக்கி இறந்ததை மிக ஆழ்ந்த அந்த குடும்பத்திற்கு அனுதாபத்தை இந்த உயரிய சபையை தெரிவித்துக் கொள்வதோடு, ஏற்பாட்டாளர்கள் தியத்தலாவ கார் பந்தயத்தை ஏற்பாடு செய்த ஏற்பாட்டாளர்களுடைய தவறு அது. அந்த ஏற்பாட்டாளர்கள் அந்த குடும்பத்திற்கு நஷ்ட ஈடு வழங்க வேண்டும், அவர்களுக்கு விசாரணை வைக்க வேண்டும். அந்த விசாரணை மூலமாக சரியான முறையில் ஏற்பாட்டாளர்கள் ஏற்பாடை நடாத்ததன் காரணத்தினால் தான் அன்று 7 உயிர்கள் பறிக்கப்பட்டது.
2 நிமிடங்கள் இருக்கின்றன.
14 நிமிடம் நான் நிற்கின்றேன்.
12 நிமிடங்கள் முடிவடைந்து 2 நிமிடங்கள் இருக்கின்றன.
நன்றி. பறிக்கப்பட்டது. ஆகவே அந்த ஏற்பாட்டாளர்கள் அதற்குரிய பதிலை சரியான முறையில் கொடுக்க வேண்டும் என நினைக்கின்றேன். அதே போன்று எங்களுடைய ஜனநாயக கடமைகளை செய்யும் போது சிலருக்கு கசக்கின்றது. ஆனால் வடிவேஸ்வர ஜனநாயக கடமை மக்கள் மத்தியில் ஓட்டு வாங்குறது மட்டுமில்லை, என்னுடைய மக்களுக்கு தேவை ஏற்படும் போது அந்தந்த சந்தர்ப்பத்திலே எதனையும் இழந்து சரி என்னுடைய மக்களுடைய உரிமை பெற்றுக் கொடுக்க நான் தயாராக இருப்பேன். அது மே மாதம் 2ஆம் தேதி நான் உறுதி செய்வேன். ஆக நான் தயாராக இருக்கின்றேன். அத்தோடு ரோபரி, மருசிமை ரோபரி தோட்டம், உவா பர்ணமையில கொண்டகல லக்கிலன் தோட்டம், நேப்பியர், போவே கோணமுட்டா போன்ற பகுதியிலே பல தசாப்த காலமாக போக்குவரத்து இன்றி மிகவும் கஷ்டமாக இருந்த மக்களுடைய பாதைகளை இன்னைக்கு சரி செய்து அதனுடைய ஆரம்பித்திருக்கின்றேன். அந்த வேலை திட்டங்களை அந்த மக்களுக்கு ஒரு விமர்சனம் கிடைக்கக்கூடிய ஏற்பாடு செய்திருக்கின்றேன். ගරු මන්ත්‍රීතුමනි, මහිලාන්ට කැමති මට විශ්වාසයක් තියෙනවා අධිකර ජනාධිපතිතුමා ගැන, මට විශ්වාසයක් තියෙනවා ගරු කම්කර ඇමතිතුමා ගැන, විශේෂයෙන්ම මගේ ජනතාව වතුකර ජනතාව අවුරුදු දෙකකට එක සැරයක් පඩි වැඩි පිළිලා දෙනවා. දැන් අවුරුදු 3ක් වුණා. සාකච්ඡාව එකක්වත් සාර්ථක වුණේ නැහැ. ගරු කම්කර ඇමතිතුමා ඉදිරිපත් කරා පරිපාලක සභාවට පළවෙනි සැරේටත් ආම්පුත් සංගම ආවේ නැහැ. දවස් 14කට පස්සේ ඊයේ දෙවෙනි සැරේටත් ආවේ නැහැ. මගේ ජනතාව බලාගෙන ඉන්නවා. 1,43,000ක් වතු කම්කරු වුණාට එයාලත් එක්ක සම්බන්ධ වෙච්ච කනෙක්ටඩ් පවුල් ලක්ෂ 17ක් ඉන්නවා. මේ රටට ආදරය කරපු ජනතාව, ඒ වතුකර ජනතාව. ඒ නිසා ඒ ජනතාවගේ පඩි සම්බන්ධව අධිකර ජනාධිපතිතුමාත් එක්ක මා සාකච්ඡා කරලා තියෙනවා. ගරු කම්කර ඇමතිතුමාත් එක්ක සාකච්ඡා කරලා තියෙනවා. මට විශ්වාසයක් තියෙනවා. මං හිතන්නේ මේ මාස පළවෙනිදාට ඉස්සෙල්ලා කම්කර දිනේ පළවෙනිදාට ඉස්සෙල්ලා ඒ ජනතාව බලාපොරොත්තු වෙන මේ පඩි වැඩි කිරීම මේ ජීවත් වෙන වියදම අනුව ඒ ශේෂ්ත්‍රයත් රැකගෙන වතු ශේෂ්ත්‍රයත් තේසා රබර් පොල් කටුපොල් ඒවා ආරක්ෂා කරගෙන මේ වතුකර ජනතාවගේ පඩි පිළිබඳව අධිකර ජනාධිපතිතුමා අපිට විශේෂ පණිවිඩයක්, සාර්ථක පණිවිඩයක් මේ ජනතාව දෙයි කියලා බලාපොරොත්තුවක් තියෙනවා. ඒ වගේම ඒ දක්ෂ තරුණ කම්කර ඇමතිතුමා ගැනත් ලොකු විශ්වාසයක් තියෙනවා. ඒතුමත් ඒ වැඩපිළිවෙලක් නියත නීති අනුකූලව අපිට කරලා දෙයි කියන බලාපොරොත්තු වෙනවා. ඒ බලාපොරොත්තු වෙනවා. එහෙම නැත්නම් මේ පළවෙනිදා අපිට කළු මෙයි දිනය. කිසි වෘත්තීය සමිති නායකයෙකුට වතුකරේ ඡන්දගත්තේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීලාට මේ දිනයක් සමරන්න මං හිතන්නේ ඒක මේ මූණක් තියෙයි කියලා. එහෙම සමරන්න බෑ. ඒ කළු මෙයි දිනය වෙන්න ඕන. ඒ නිසා කම්කරු අහිංසක වතුකර ජනතාවගේ මේ පඩි පිළිබඳව සියලුම එකතු වෙලා අත්වල මේ වැඩ ටික කරන්න ඕන. නැවත සැරයක් මම ඉල්ලීමක් කරනවා අධිකර ජනාධිපතිතුමා ඔබතුමා ගැන වතුකර ජනතාවට ලොකු බලාපොරොත්තුවක් විශ්වාසයක් තියෙනවා. ඒ විශ්වාස අනුව අපි මේ පළවෙනිදාට ඉස්සෙල්ලා ඔබතුමා මේ පඩි සමාහිත කරන ජනතාවගේ පඩි අපිට වැඩි කරලා දෙයි කියන බලාපොරොත්තුවෙන් මම නිගමනය බොහොම ස්තුතියි.